மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான பலன்கள். நவகிரகங்களின் நல்லாசி எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் என்னென்ன, எந்த கிரகங்களினால் உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும், எந்த கிரகங்களினால் அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தில் புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் பகவானுடைய கிரகம் பிப்ரவரி நான்காம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் mithunamத்தில் வக்கர நிலையிலும், கேது பகவான் kanni ராசியிலும், kumbamத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதே போல ராகு பகவானும் meenamத்திலும் இருக்கிறார். இந்த கிரக நிலையில் தான் ராசி பலன்கள் அமைய இருக்கிறது. சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் வக்கர நிலை, kanni ராசியில் கேது பகவான், மகர ராசியில் புதாதித்ய யோகம், kumbamத்தில் சனீஸ்வர பகவான் மூல திரிகோணஸ்தானம், meenamத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் மீன ராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை பெறப்போகின்றனர் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மீன ராசிக்காரர்களுடைய ராசியில் சுக்கிர பகவான் உச்சமாக அமர்ந்து இந்த மாதம் தொடங்குகிறது. இது சிறப்பான அம்சம். வாழ்க்கையில் செழிப்பான சூழலை ஏற்படுத்த போகிற மாதமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல செழிப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆடம்பரம் அதிகமாக வெளிப்படும். தனிப்பட்ட முறையில் ஆடைகள், அணிகலன்கள், ஜிம்மிற்கு செல்வது என வசீகர தோற்றமான மாதமாக இந்த மாதம் அமையும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். செல்வ செழிப்பு மேலோங்கும். பயணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. பல இடங்களில் திருமணத்திற்கு தடை இருந்திருக்கும். தடையை தாண்டி திருமண செய்திகள் வந்து சேரும். பெண்களால் அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய செயல்பாடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு பிடிக்காத திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புள்ளது. மனதில் உள்ள விஷயங்களை வெளிப்படையாக சொல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மீன ராசினரின் வீட்டில் வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு உங்களுடைய ஜாதகத்திலேயே பரிகாரம் இருக்கும். அதனை கடைபிடித்து கண்டுபிடித்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது நல்லது. வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். திருமண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. நாகதோஷம், செவ்வாய் தோஷத்தை பார்த்து நிவர்த்தி செய்து கொள்வது விசேஷம். கம்யூனிகேஷன் செக்டாரில் இருப்பவர்களுக்கு, கணினி துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டாக்கும். மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். பாடத்தில் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. படிப்பு, வேலை தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். பெண் தெய்வங்களை வழிபடுவது நல்லது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ ஆண்டாளை வழிபடுவது நல்ல அதிர்ஷ்டங்களை உண்டாக்கும். ஆண்டாள் பாசுரத்தை படிப்பது நல்லது. நாச்சியார் திருமொழி படித்தால் திருமண தடைகள் நீங்கும். மேற்கூறிய விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். எதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுடைய ராசிக்கு மிக மிக நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம். வாஸ்து பரிகாரத்தையும் குல தெய்வ வழிபாடுதலையும் செய்யுங்கள். நல்ல பலன்கள் மாறுவதற்கான சூழ்நிலைகள் உடனடியாக வரலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மகிழும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம். இது தொடர்பான இனி வரக்கூடிய பெயர்ச்சிகளை ஒட்டியும் ஜோதிட பலன்களை மாத பலன், வாரப்பலன் என ஒவ்வொரு நிலையிலும் ஜோதிடத்தில் வரக்கூடிய அப்டேட்டுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.